ஆண்டின் பொதுக்காலம் முதலாம் வாரம் திங்கட்கிழமை. நற்செய்தி பகுதி மார்க்கு பிரிவு ஒன்று, அருள்வாக்குகள் பதினான்கு தொடக்கம் இருபது வரை. இன்றைய நற்செய்தி இயேசுவின் போதிக்கும் மற்றும் குணப்படுத்துதல் பணியின் தொடக்கத்தையும் குறிப்பிட்டு பிறகு அந்த பணியை தொடர வேண்டிய அவரது திருத்தூதர்களின் அழைப்பையும் விவரிக்கிறது. திருமுழுக்கு யோவான் கைது செய்யப்பட்டவுடன் இயேசு தனது பணிவாழ்வை தொடங்கினார் என்று மார்க்கு குறிப்பிடுகிறார். திருமுழுக்கு யோவானின் மாதிரிகையையே பின்பற்றி இயேசுவும் மனம் மாறி நற்செய்தியை நம்புங்கள் என்று அனைவரையும் பார்த்து அழைக்கிறார். இங்கே மூன்று முக்கியமான பதங்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ஒன்று, மனம் மாறுங்கள். இரண்டு, நம்புங்கள். மூன்று, நற்செய்தி. ஒன்று, மனம் மாறுங்கள். தெஷுவா என்று எபிரேயத்திலும் மெட்டனோயா என்று கிரேக்க மொழியிலும் சொல்லப்படும் வார்த்தை ஆங்கிலத்தில் ரிப்பன்டன்ஸ் என்றும் தமிழில் மனம் திரும்புதல் என்றும் குறிக்கப்படுகிறது. இந்த மனம் திரும்புதல் நான்கு பண்புகளை கொண்டது. ஒன்று, மனம், மைண்ட். முதலில் சிந்தனையை சுத்தப்படுத்தி சீரமைக்க வேண்டும். கடவுளை விட்டு நேர் எதிர் திசையில் சென்றிருக்கிறோம் என்பதை உணர வேண்டும். பிறகு நமது மனம், இதயம், நடத்தை மற்றும் வாழ்க்கையில் ஏற்படும் மாற்றத்தின் விளைவாக கடவுளிடம் நேருக்கு நேர் திரும்பி நம் பழைய பாவமற்ற நிலைக்கு வந்து சேர வேண்டும். இரண்டு, ப்ராசஸ் ஓரியன்டட், செயல்முறை நோக்கிய ஒன்று. இந்த செயல்முறை பயிற்சி, அதாவது மனம் திரும்புதல் என்பது ஒரு செயல்முறை பயிற்சி. அதற்கு முயற்சி, அர்ப்பணிப்பு, விடாமுயற்சி ஆகியவை தேவைப்படுகின்றன. கடவுளின் அன்பை புறக்கணித்ததற்காக மனம் வருந்தி நாம் மனம் மாறி அவரிடம் வர வேண்டும் என்று உறுதி பூண வேண்டும். செயலில் வெளிக்காட்ட வேண்டும். வெறும் மனதால், அறிவால் மட்டும் நம்முடைய மனமாற்றம் ஏற்படக்கூடாது. செயலிலும் அது காட்டப்பட வேண்டும். மூன்று, சைக்கிளிக்கல். இந்த மனமாற்ற செயல்முறை ஒரு சுழற்சியாக அனுதினமும் செய்யப்பட வேண்டிய செயல். கடவுளை தேடி திரும்பி வந்து மன்னிப்பு வேண்டி நிற்பது ஒரு அனுதின நிகழ்வு. இந்த சுழற்சி முறை வாழ்க்கை முழுவதும் இருக்கும்.
இரண்டாவது பதம் நம்புங்கள். இயேசுவின் நற்செய்தியை கருத்தூன்றி கேட்டு அதனை செயலாக்கம் செய்வதில் உறுதிப்பாடு எடுக்க வேண்டும். நம்புவது என்பது அவரது அதிகாரத்திற்கு தம்மையே அர்ப்பணிப்பது ஆகும். மூன்று நற்செய்தி. கடவுள் அன்புள்ளவர், இரக்கமுள்ளவர், அரவணைப்பவர், மன்னிப்பவர், பொறுமையுடையவர், சினம் கொள்ள தாமதிப்பவர். இதுதான் இயேசு வழங்கும் நற்செய்தி. அப்படிப்பட்ட கடவுள் தன் மகன் வழியாக நம்மை பாவத்திலிருந்து மீட்கவே ஆர்வம் காட்டுகிறார். பிறகு நான்கு திருத்தூதர்களை தேர்ந்தெடுக்கிறார் என்று மார்க்கு கூறுகிறார். இயேசு, பேதுரு, அந்திரேயா, யாக்கோபு, யோவான் இப்படிப்பட்ட சாதாரண கடின உழைப்பாளிகளை தன் பணிக்கு தேர்ந்து கொள்கிறார். அவர்கள் கடவுளின் கருவியாக மாற தங்களை எளிதில் கையளிக்க கூடியவர்கள் என்பதாலும் தன் பணியை தனக்கு பின் இவர்களால் செய்ய முடியும் என்பதாலும் அவர்களை தேர்ந்து கொள்கிறார். இன்றைய நற்செய்தி நமக்கு படிப்பிக்கும் படிப்பினை என்ன? கடவுளின் கரத்தில் வலிமையுள்ள கருவியாக இருந்து இயேசுவின் போதிக்கும் குணமளிக்கும் மீட்பின் பணியை செய்ய நாமும் நம் பாவத்திலிருந்து மனம் வருந்தி ஒவ்வொரு நாளும் மனம் திரும்ப வேண்டும். மனம் திரும்புதல் ஒரு செயல்முறை. It is a process oriented, it is cyclical, ஒரு சுழற்சி. எனவே மீண்டும் கடவுளுடைய அருள் வாழ்வை புதுப்பித்துக் கொண்டு அவருடைய அதிகாரத்திற்கு மட்டுமே, அதை மட்டுமே நாம் நம்பி அவரை சார்ந்திருக்க வேண்டும். அதற்காக வேண்டுவோம். ஆமேன்.